அக்டோபர் 27, 28 ஆகிய தேதிகளில் இந்த இரண்டு வாய்ப்பு தான் தற்போது நிகழுது. இந்த தாழ்வு பகுதி உருவாகி இது வலுவடைய தொடங்கும் போது நமக்கு இதுல வந்து இன்னுமே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஆனால் இப்போ தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தெளிவான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய தமிழகம் கடலூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காவிரி படுகை மாவட்டங்களான மத்திய தமிழகமான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட பகுதிகளில் இம்மாத இறுதி வரைக்கும் பருவமழை தீவிரமடைவதற்கான சாதக சூழல் இல்லை. அதே போல தென் மாவட்டங்கள்ல இம்மாத இறுதி வரைக்கும் பருவமழை தீவிரமடைவதற்கான ஒரு சூழல் இல்லை. மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்லையும் இதே நிலைதான். இந்த சூழல்ல இதுவரைக்குமே மழைப்பொழிவு அதிகமாக பதிவாகி இருக்கக்கூடிய பட்சத்துல தமிழகத்தின் காவிரி படுகை மாவட்டங்கள்ல குறிப்பாக தெற்கு டெல்டால அறுவடை பணிகளை மீதம் இருக்கக்கூடிய விவசாயிகள் அறுவடை பணிகளை முழுமையாக திட்டமிடலாம். தங்களது அறுவடை பணிகளை முழுமையாக முடிப்பதற்கு ஒரு ஏற்ற காலநிலை வானிலை ஏற்பட்டிருக்கு.